SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மாசி அமாவாசையும் கூட. இந்த நல்ல நாளில் 12 ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸிங் டே, சண்டே அப்படிங்கிறதுனால எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. பட் இந்த அமாவாசை அப்படிங்கும்போது இந்த குலதெய்வ பிரார்த்தனையை செய்கிறதுக்காக நிறைய பேர் வெளியூர் போயிருக்கலாம். குலதெய்வத்தை வீட்டிலேருந்தே பிரார்த்தனை பண்ணலாம். சரி, இன்றைக்கி என்ன மாதிரியான பிராயச்சித்தங்கள் செய்தால் 12 ராசி நேயர்களுக்கும் நல்லது அப்படிங்கிறதோட நம்ம கிரி ஒரு பொது கேள்வியும் வச்சிருக்கிறாரு. அதையும் இந்த ராசி பலன் பார்த்த பிறகு பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ரொம்பவுமே ஒரு நல்ல மன நிறைவான ஒரு நாளாக அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் சுக்கிரனுடன் சேர்ந்து மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எந்த காரியம் எடுத்தாலும் தடங்கள் இல்லாத ஒரு நாளாக அமையும். ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால இன்னைக்கு சிவபெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய செலவுகள் இருக்கும். ஸோ இந்த மாசி மாதம் அமாவாசை அன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல அங்காள பரமேஸ்வரி கோவிலில் தான் இந்த மசான கொள்ளை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ஸோ நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போகிறவங்களாக இருந்தால் நீங்கள் கோவிலுக்குன்னு ஏதாவது சில விஷயங்களை தானங்களாக செய்யலாம். அம்மன் கோவில் போகாதவர்கள் இல்லை இந்த மசான கொள்ளையெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க ஜென்ரலாக இன்றைக்கி ஒரு அரிசியோ வெல்லமோ யாருக்காவது தானமாக கொடுத்தால் மேஷராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், செலவு இருக்கும். ஏன்னா சந்திரன், சுக்கிரன், சூரியன், சனி 4 கிரகமும் இவங்களுக்கு 10ல் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் வேலை ஆஃபீஸை விட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கோம் சண்டே அப்படின்னாலும் ஆஃபீஸ் வேலை கண்டிப்பாக நமக்கு ஒரு எரிச்சல் இருக்கும், கோபம் இருக்கும். என்னடா ஒரு சண்டே கூட நம்மளால் நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மனசுக்கு ஒரு வெறுப்பான ஒரு சில விஷயங்கள் நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் இருக்கும் இல்லையா? பட் நமக்கு இன்றைக்கி அமாவாசை, நம்ம பூஜைகள் இருக்கலாம், தர்ப்பணங்கள் இருக்கலாம், இத்தனை வேலைகள்லையும் நம்ம இதையும் சேர்த்து செய்யணும்னா கொஞ்சம் மனசில் சஞ்சலங்களும் இருக்கத்தான் செய்யும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இந்த சஞ்சலங்களும் இந்த மனக்கசப்புகளும் அனைத்தும் தீர ஞாயிற்றுக்கிழமையான இன்று கோதுமையும் அரிசியும் தானம் செய்யலாம். இந்த தானங்களை யாருக்கு வேணாலும் செய்யலாம். மற்றும் விநாயகர் ஆலய வழிபாடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திரன் மறைவு ஸ்தானத்திலையும் சுக்கிரன், சனி, சூரியன் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தானங்கள் சிறந்தது. 5ஆம் இடத்தில் கேதுவின் சஞ்சாரம் இருப்பதனால் பூர்வ புண்ணிய காரகனான இந்த புத பகவான் ராகுவுடன் சேர்ந்து லாபத்தில் இருக்கிறார். ஆகவே மகாவிஷ்ணு ஆலயத்தில் கருடனுக்கு தீபம் ஏற்றலாம்.
மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு எண்ணற்ற பலன்கள் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இன்று இந்த பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், சுக்கிரன், சூரியன், இந்த மாசி அமாவாசை மிதுன ராசி நேயர்களுக்கு எப்பொழுதுமே சந்திரன் பாக்கியத்தில் இருப்பார். ஸோ உங்களுடைய இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் இந்த மாசி அமாவாசையில் உங்களுக்கு நன்மையை தரும். ஆத்மசாந்தி அடைந்து பித்ருக்கள் அனைவரும் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் செய்வதற்கு முன்னாடி வந்து நிற்பார்கள். ஆகையினால் மிதுன ராசி நேயர்கள் இன்று பித்ருக்களின் வழிபாடுகளை மறக்காமல் செய்யலாம். அந்தணர்களுக்கு உணவளிப்பதும் மற்றும் ஆலயங்களுக்கு அரிசி வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு நல்ல பரிகாரமாகும். கடலோரத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு ஆலயங்கள் வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. ஸோ எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் கடலோரத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவினுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்ய இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன உளைச்சலோ அல்லது மனதில் சின்ன சின்ன பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாகவே அமைகிறது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையலாம். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனக்கசப்பு, குடும்பத்தாரிடையே இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் புதனும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இந்த குறைபாடுகள் எல்லாம் தீர்ந்து இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். சிம்மராசி அன்பர்கள் ராசிநாதன் சூரியன் சந்திரன் சுக்கிரனுடன் சஞ்சாரம் செய்வது இன்று சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் அபிஷேகம் செய்வது நல்லது. ஆலயங்களுக்கு பால் தானம் செய்ய இன்றைய நாளில் உங்கள் பாபங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப கஷ்டங்கள் அனைத்தும் நண்பர்களால் தீரக்கூடும். இன்று அமாவாசை திதியில் அன்னதானங்கள் செய்யலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு கனவுகள் நிறைவேற இன்று மாலை நேரத்தில் குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்வதும் சிறப்பு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். புதிய வியாபார முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் வஸ்திரதானம் செய்தால் இந்த அமாவாசையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும்.
துலாம் ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிதாக ஏற்படக்கூடிய உறவுகள், புதிய நட்புகள் ஏற்படுவது வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அஸ்திவாரமாகவும் இருக்கும். இவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. அமாவாசை திதியான இன்றைய நாளில் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் நெய் தானம் செய்யவும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடையே சொத்து விவகாரங்கள் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வெகு நாட்களாக இழுபறியில் இருந்தது. இன்று பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் குழந்தைகள் விஷயத்தில் சில குழப்பங்கள் இருக்கலாம். இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இன்று செலவுகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு குடும்ப பாரம் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு நிம்மதியும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுப்பார். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் தீரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று அமாவாசை திதியில் காலை வேளையில் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடுகள் செய்யலாம். மகர ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை தருவார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களினுடைய குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இன்றைய நாளில் இந்த மகர ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உதவி உண்டு. மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நண்பர்கள் மூலமாக ஒரு நட்புகள் கிடைப்பதும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரவும் வழி பிறக்கக்கூடியதாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள் இன்று உங்கள் முயற்சியால் முடிவடையும். கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி உண்டு. இன்று காலை வேளையில் உங்களுக்கு முக்கியமான ஒரு செய்தியும் குடும்ப விஷயங்கள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு மன தடுமாற்றங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் வெல்லம் தானம் செய்யவும்.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய கேது பகவான் கணவன் மனைவி ஒற்றுமையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது மாலை நேரத்திற்கு பிறகு சரியாகும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் கூட நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் ஆலயங்களுக்கு அரிசி வெல்லம் தானம் செய்ய இந்த அமாவாசை திதிக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான பொது கேள்வி என்ன?
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் கல்வி கேள்விக்கான யோகம் உள்ளதை எவ்வாறு அறியலாம்?
இந்த படிப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே பணங்காசு கூட படிக்காதவர்கள் கூட சம்பாதிச்சிடலாம். ஆனால் இந்த ஞானம் அப்படிங்கிறது இறைவன் கொடுக்கறது தான். ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல கல்வி, ஒரு நல்ல படிப்பு வரணும்னா சரஸ்வதி யோகம் ஃபஸ்ட்டு இருக்கணும். குருவின் கடாட்சம் முக்கியமாக இது இருக்கணும். நம்ம சொல்லலாம், எத்தனையோ பேர் படிக்காதவங்க மேதைகளாக இருந்திருக்கிறாங்க. இப்போ படிக்காத மேதையாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த ஞானம் இருக்குன்னா சரஸ்வதி கடாட்சம் இல்லாத அவர்களால் அந்த மேதை ஆறத்துக்கான வாய்ப்பு வராது. ஒரு பெரிய PhD படிச்சிருக்கணும், இல்லை உலகத்திலே பெரிய டாப் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும், அவங்க தான் பெரிய மேதைன்னா இல்லை. படிக்காதவர்கள் ஏன் நமக்கு கணித மேதை ராமானுஜத்தை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? ஒரு சிறிய வயதிலேயே அவர் இறந்து விட்டார். ஆனால் எவ்வளோ பெரிய சாதனையை அவங்க செஞ்சுருக்காங்க. அவங்க ஒன்றும் பெரிய உலக அளவில் ஒரு பெரிய பள்ளி படிப்பு. இப்போ நீங்கள் சயின்டிஸ்ட்லாம் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஒரு டாப் யூனிவர்சிட்டியில் படித்து தான் இவங்க வந்தாங்கன்னே இல்லை. ஸோ அவங்கெல்லாம் எப்படின்னா அப்போ அவங்களுக்கு அந்த யோகம் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அவர்களுக்கு தான் அந்த யோகம் அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன விஷயத்தை அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கு புகழ், அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு புகழ் இல்லை. இறந்த பிறகு அவங்க இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் பல நூற்றாண்டுகளாக. ஸோ இந்த மாதிரி ஒரு யோகம் அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே நமக்கு அந்த குருவின் அனுகிரகமும் சரஸ்வதி கடாட்சமும் அப்படின்னு சொல்கிறது. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கால்வாசி பெற்றோர்கள் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஐயோ கிளாஸில் வந்து பையன் 99% எடுக்கலை, அவன் வந்து ஃபெயில் ஆகிட்டான்னா அவனுக்கு வந்து யோகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். அது ரொம்ப மிக மிக தவறான ஒன்று. எல்லாரும் 100 மார்க் எடுத்துட முடியாது. எல்லாருக்கும் சரஸ்வதி கடாட்சம் ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. ஸோ இந்த யோகங்கள் அப்படிங்கிறது படிக்காவிட்டாலும் நீ சம்பாதிக்கிறதுக்கான திறமை இருந்து உழைக்கிறதுக்கான அந்த உண்மை இருந்தால் நீ வந்து வாழ்க்கையில் ஒரு உயர் பதவியில் வரலாம் நிச்சயமாக. ஸோ கல்வி என்பது உனக்கு சில பேர் படிச்சுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த சரஸ்வதி யோகம்ங்கிறது இறப்பு வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும், பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான யோகங்களுக்கு வந்து முதல்ல கிரகங்கள் ரீதியாக அதை சொல்லணும் அப்படின்னா குரு கண்டிப்பாக நல்லா இருக்கணும், புதன் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ இந்த புதன் மற்றும் குரு இந்த இரண்டு கிரகங்களும் படிப்பிற்கு ஒரு காரணமாக இருக்கிறார்கள். புத பகவான் வந்து ஞாபக சக்தியும், குரு பகவான் வந்து நம்ம அது எந்த அளவுக்கு நமக்கு அந்த படிப்பு மேல் மேலே வளர்ந்து கொண்டே போவதற்கு குருவின் கடாட்சத்திற்கு குரு அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த இரண்டு கிரகங்களும் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவர்களுக்கு கல்வி யோகம் நிச்சயமாக நல்லா இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ராசி பலன்கள் மற்றும் கல்விக்கான யோகத்தையும் பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.